திக, திமுக, அதிமுக. திக பெரியார், அப்புறம் ஆமாம் திமுக திராவிட முன்னேற்ற கழகம், அப்புறம் அதிமுக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இது மூன்றுமே 2026இல் ஒன்றுமே இல்லாமல் போயிடும், காணாமல் போயிடும். காங்கிரஸ் காணாமல் போகலையா? எல்லாமே. ஏன்னா 10 ராஜ்யம், மிகப்பெரிய ராஜ்யம் உலகத்தில் காணாமல் போயிருக்குது. அந்த மாதிரி இது காணாமல் போயிடும். காரணம் என்னென்னா, இங்கே பாருங்கள், இது இல்லைங்க. நாட்டை அரித்து வரும் வகுப்புவாதம், சாதி பிணக்கு, கண்மூடி வழக்கம் ஒழுக்கம் முதலியவற்றை என்னது அகற்றுவது, மக்களை ஒருமைப்படுத்தி தோழமையை பெருக்குவது திராவிடம். அப்படியாங்க இருக்குது? அப்படியாங்க இருக்குது? இங்கே சொன்னால் ஏதாவது ஒன்று இருக்குதாங்க. நாட்டை அரித்து வருவது ஓகே, அப்போவே அது சொல்கிறாரு, இப்போ அப்போவே. அப்புறம் வகுப்புவாதம் அப்போவே, அப்புறம் சாதிப்பணக்கு அப்போவே, அப்புறம் கண்மூடி வழக்கம் ஒழுக்கம் அப்போவே, அப்புறம் அது வந்து சரி பண்ணுவது, அப்புறம் மக்களை ஒன்றுபடுத்துவது அப்போவே. எல்லாம் சதத்தில் தான் கிடக்குறான், அதை ஒன்றுபடுத்துவது, அப்புறம் தோழமையை பெருக்குவது. எவ்வளோ கேவலம் அப்போவேங்க. எல்லாம் நாசமாக போகிறானுங்க, விடுங்க. அதை பாருங்க, ஓட்டு மட்டும் எந்த கட்சிக்கும் போடாதீங்க. நான் யாருக்கும் ஓட்டு போடக்கூடாது, எந்த கட்சிக்காரனுக்கும் ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் இருக்குது. 2026 இதை மீறி நீ உங்களுக்கு ஓட்டு போட்டேன்னா, கொஞ்சம் நேரத்துக்கு முன்னால் இயற்கை பற்றி சொன்னேன், நிலநடுக்கம் பற்றி சொன்னேன், புர்ஜ் கலிஃபா பற்றி சொன்னேன், அங்கே வானமே எல்லைன்னு சொன்னேன், வானுயர கோபுரங்கள் வந்தாச்சுன்னா உலகம் அழிஞ்சிடும், அதெல்லாம் சொல்லின்னு இருக்கிறேன். இப்போ அழிஞ்சுன்னுக்குது, பார்த்துக்க. தப்பானவங்களை தேர்ந்தெடுக்காத.